வணக்கம், நான் மதினி பேசுறேன். நாங்க இன்னைக்கு மீன் வலைக்கு வந்திருக்கோம். மீன் வலையை சுத்தி விட்டாச்சு. இன்னைக்கு வந்து எல்லாருமே கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, மதினி கடலுக்குள்ள போய் சமையல் வீடியோ போடுங்க, சமைச்சு சாப்பிடுங்கன்னு சொன்னீங்க. இன்னைக்கு சந்தோஷமா ரெண்டு திருக்க மூணு நண்டு கிடக்கு. இதைத்தான் கஞ்சியும் கொண்டு வந்திருக்கோம், தோசைமாவும் கொண்டு வந்திருக்கோம். தோசைக்கு வந்து நாங்க சட்னி அரைச்சே கொண்டு வந்தாச்சு. நாங்க இங்க படகுலயே வச்சு சமைச்சு இன்னைக்கு செம்மையா சாப்பிட போறோம். ஆனா வலை விட்டுட்டு இருக்கோம், மீன் வலை விட்டு போட்டுட்டு தான் இப்ப சமைக்க போறோம். இப்ப செம்மையா வெட்டி சுத்தம் செஞ்சு எடுத்துக்கிருவோம். குழந்தைகளுக்கு வந்து ஸ்கூல் ரெண்டு நாள் விடுமுறை. இப்ப நம்ம வெங்காயம் எல்லாம் வெட்டி எடுத்துக்கிருவோம்.
தோசை சுட வேண்டியது வேலைக்குமாவ டக்குன்னு வேலை பார்க்க போகிறோம். அடுத்து தோசை ரெடி ஆகுது.
ரொம்ப ஆழமா அப்ப தம்பி மட்டும் நிக்கிறாப்ப போறாப்புல ஓடுறாப்புல சங்கு எடுக்கிறதுக்கு. நாங்க தோசை மாவு கொண்டு வந்திருக்கோம். இப்ப தோசையை சுட்டு எடுத்துக்கிருவோம்.
என்ன தெளிவு இருக்கா? அதை பாருங்க,
அப்புறம் திருக்க நண்டையெல்லாம் பொரிச்சு செம்மையா கஞ்சியும் தோசைக்கு வச்சு சாப்பிட போறோம்.
நேரம் தான் இருக்குதா? சங்கு இல்லையா? இவ்வளவுதான் தெரியுது. ஆ, இந்த இவ்வளோ தான் தெரியுது. அந்த தண்ணி தெளிவு கலக்கம். இப்படி ஓடி பாருங்க, அப்படியே அருமாச்சி இருக்காண்டு. மீன் ஓடுதா தண்ணிக்குள்ள? ஓடல. நல்லா பாருங்க, மீன் ஓடுதாண்டு வலைக்கீழ ஆழம் இருக்காண்டு.
இப்ப உப்பு சேர்த்துக்கிருவோம். தண்ணி மோர் தண்ணி அடி வாங்க வரீங்க.
கஞ்சி வந்து ஒரு சட்டி தான் இருக்குது. அதனால தோசை ஒரு மாவு வேண்டியிருந்தோம் பாக்கெட்டு. கஞ்சியும் தோசையும் கலந்து சாப்பிட போகிறோம்.
நல்லா உரசி கழுவி
தண்ணியலி ஊற்றி விடு.
இதுல எந்த இருக்கும்.
தண்ணி பஞ்சம் தான்.
நல்லா நல்லா வேலை பார்ப்பான் சமாட்டி சமாட்டி கழுவ பாருங்க, கை கழுவ பாருங்க, டக்கு டக்கு.
நாங்கள் தோசை சுட போகிறோம். பாருங்க, என் கொழுந்தை இப்போ வெட்டி எல்லாத்தையுமே சுத்தம் செஞ்சு தந்துருவாங்க. நாங்கள் கேஸ் அடுப்புலயே சமைச்சு இப்போ தோசை சுட்டுக்கிட்டு இருக்கேன். அது முடியவும் நாங்கள் கஞ்சிக்கு திருக்கையை பொரிச்சு நண்டை வரட்டி சாப்பிட போகிறோம் செமையா.
என்ன பாருங்க, பொடியை போட்டு விரையாச்சு சுற்றிருக்கையா பொரியலுக்கு. அது நண்டு வரட்டணும். அடுத்தது நண்டு வறுவல். நண்டு அஞ்சு ஆறு நண்டு தானே, பத்து நண்டா? மஞ்சள் பொடி கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கணும் திருக்கைக்கு, அப்போ தான் டேஸ்ட்டு வரும். நல்லா வர நல்லா வர வைக்கணும், நல்லா வரும். நல்லா அப்படி ஆ லேசா லைட்டாக.
லைட்டாக எண்ணெய் ஊற்றினா எண்ணெய் பிடிக்காது.
எண்ணெய் எங்க
லைட்டாக ஊற்றிட்டு பிறகு
எண்ணெய் லைட்டாக ஊற்றிக்குங்க. ஏன் ஊற்றுறோம்னா ஏன் ஊற்றுறோம்னா என்ன, அந்த மசாலா நல்லா பிடிச்சி நல்லா மொறு மொறுன்னு வரும்.
போதும் போதும்.
சட்டியில் பிடிக்காது, கொஞ்சம் கருவையும் செய்யாது, நல்லா சாஃப்டாக இருக்கும் திருக்க. ம் ரெடி ஆகிட்டு விரவியாச்சு. அடுத்து நண்டு
இப்போ தோசை சுட்டாச்சு.
போடு, பிடிக்குமா? கவுங்கலை.
இழுத்து பார்க்கணுங்க.
ஏன்னா வலைய மீன் வலைய வாங்குறாங்க. நாங்கள் சமைச்சுக்கிட்டு இருக்கோம். வலைய வாங்கி முடிச்ச உடனே நாங்கள் கஞ்சி சாப்பிடுவோம். இந்த பாருங்க, நண்டு மீன்லாம் விரவி வச்சாச்சு. நம்ம பொரிச்சு எடுத்துட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதாங்க. இயற்கை காற்றுல நல்லா ஒரு சமைச்சு சாப்பிட்றோம் போட்டுலயே.
இல்லை
கொட்டு கொட்டாலுன்னு சொல்லுவோம் இந்த மீன். கொட்டால் மீன் தானே?
அது வேற, இது வேற.
தவளை மாதிரியே இருக்குதுல.
பன்னி சத்தா, பன்னி சத்தல இறங்க இருக்குமா?
விசித்திரமா இருக்குது, என்னன்னே தெரிய மாட்டேங்குது.
பன்னி சத்தா இறங்க இருக்குல்ல அது பன்னி சத்தை.
என்
பாருங்க, கடல்ல வாழ்ற மீன் தான் இது. எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க.
என்ன மீனுன்றே தெரிய மாட்டேங்குன்னு பேத்த மாதிரியே இந்த மாதிரி வாயை பொளந்துருக்கு.
இது ஒரு விசேஷமான மீன். நான் இன்னைக்கு தான் இந்த மீனையே கடல்லையே பார்த்துருக்கேன்.
இறங்க தான் இருக்கு இந்த மீன்.
ஓடிருச்சு உள்ளேயே, மிதந்துக்கிட்டே போகும் போல. என்ன என்ன வலை கிழிஞ்சிட்டான். ஆ
தம்பி, நீ சாப்பாடு துள்ளுது வாழுங்க.
இதுதான் திருக்க முள். அதை பார்த்து தான் தட்டணும், இல்லாட்டா கையில் குத்திட்டுன்னா கடுக்கும் ரொம்பயும்.
இது மணிமலை திருக்க அவ்வளோ கடுப்பாது.
இந்த பாருங்க முல்லை.
இல்லை கருப்பா இருக்கா? அது மாங்குள்ள போய் இந்த கருப்பு தான் உங்களுக்கு தெரியும். கருப்பு கருப்பா வரும்.
உள்ள உடச்சிட்டியா தம்பி?
ஆ உயிராக கிடக்கு.
ஆ,
செம்மையான சாப்பாடு இன்னைக்கு இருக்க பொரியல் தான் இன்னைக்கு ஃபுல்லாவே.
இப்ப மீனை பொரிச்சு எடுத்துக்கிறோம். எண்ணெயை ஊத்தியாச்சு.
புளி மீனே தான் விற்கிது.
இப்ப எண்ணெய் சூடேறிட்டு நாங்க மீனை பொரிச்சு எடுத்துக்கிறோம்.
நான் எங்க தட்டினேன்? இல்லை தட்டின ஆரம்பிச்சோம் பாசி எனக்கு நான் எங்க தட்டினப்பா? அலுமாரி ஏறி வந்து நான் கிட்ட போயிருந்தேன் பாசம் போட்டு
நாங்க மீன் பொரிச்ச எண்ணெயிலேயே நண்டை வதக்க போறோம் நல்லா. இந்தா பிச்சு சத மீனா எடுத்து வைக்கிறேன். உன் மீன். இதுதான் கெஸ்ட் ஆபீஸு. ஏலக்கடைக்காரை கூட்டத்தை பாருங்க.
ஏழை கடற்கரையை பாருங்க.
ஞாயிறு சனி கூட்டமா இருக்கு.
ஞாயிற்றுக்கிழமை அங்கேயும் சரியான கூட்டமாக இருக்குது. நம்ம மீனை போட்டுட்டு வந்தாச்சு. இப்போ கிளம்பிட்டோம் வீட்டுக்கு.
இப்ப பொரிக்கிற பொடியை போடுவோம். மீன் பொரிக்கிற பொடி. நண்டு ரெடி ஆகிருச்சு, திருக்கையும் ரெடி ஆகிருச்சு. இப்ப நம்ம செம்மையா போட்டுல இருந்து கடலுக்குள்ளேயே சாப்பிட போறோம்.
வாங்க எல்லாரும் ரெடி இல்லை லைனில் பாருங்க.
நாங்க சோறும் கொண்டு வந்தோம், கஞ்சியும் கொண்டு வந்தோம்.
ஆ போதும் போதும் போதும். ஆ
நாங்க நண்டை எடுத்து வைங்க. சக்கு சக்குண்டு மீன் எடுத்துக்கோங்க. அப்படியே இந்த வாரம் துவையல் வைக்கட்டுமா? கொண்டா
கீழே உட்காரு.
மைனி அள்ளி வைக்க. இந்தா
போதும் போதும்.
பாப்பா உனக்கு கஞ்சி, வேற யாருக்குமே கஞ்சி வேண்டாம்ல.
ஆமாம் தான், எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு தாங்க.
இங்க பாருங்க, நண்டு திருக்கையெல்லாம் நல்லா பொரிச்சு நாங்க நல்லா ஒரு சாப்பாடு சாப்பிடுறோம். கஞ்சி சோறு நண்டுலயே விரவி எல்லாரும் சாப்பிடுறோம். எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. சாப்பிட்டுட்டு செமையான ஒரு டேஸ்ட். இப்படி ஒரு சந்தோஷம் எங்களுக்கு கிடைக்காது. போட்டுலயே நாங்க சமைச்சு சாப்பிடுறோம். கடலுக்குள்ள இருக்கோம், நடு கடலுக்குள்ள. இயற்கை காத்த பாருங்க. நீங்க ஏசி காத்துல வாழ்றீங்க, நாங்க இயற்கை காத்துலயே வாழ்றோம். பாருங்க, இந்த காத்துக்கு இதுக்கும் நல்லா கஞ்சி குடிக்க சில்லு சில்லுன்னு இருக்குது. எப்படி இருக்குன்னு சொல்லிருங்க.
சூப்பராக இருக்குது. கஞ்சிக்கும் நண்டுக்கும் இருக்க பொரியலுக்கும் ரொம்ப டே டேஸ்ட்டாக இருக்குது. ஏதாவது ஒரு வெட்டு வெட்டுவாங்க.
சொல்லுங்க கருப்பு, எப்படி இருக்கு? இங்கே பார்த்து சொல்லுங்க. இல்லை பாருங்க.
நல்லா தான் இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது.
இங்க ஒரு எப்படின்னா அந்த கடல் மேல வந்து இவங்க தொழிலுக்கு வரும்போது தங்களுக்குன்னு வருவாங்க.
ம்
வரும்போது கடல்ல இப்படிதான் ஸ்டவ் அடுப்பு வச்சு சமைச்சு சாப்பிடுவாங்க.
பழைய கஞ்சிக்கும்
அவங்களே இப்படிதான் சமைச்சு சாப்பிடுவாங்க. இதுதான் டேஸ்ட், கடல்ல சமைச்சு சாப்பிடுற டேஸ்ட் வேற லெவல் தாங்க.
நல்லா இருக்கு. பழைய கஞ்சிக்கு திருக்க பொரியல் நல்லா ருசியாகவும் இருக்கும், நல்லா செம்மையாக டேஸ்ட்டாகவும் இருக்குது. நல்லா உப்பு உப்புலாம் நல்லா இருக்குது. இப்படி கலந்து சாப்பிட்டாலுமே டேஸ்ட் தான் நண்டுலாம் திருக்கையெல்லாம். நீங்களும் இதே மாதிரி பொரிச்சு நண்டையெல்லாம் திருக்கையும் பொரிச்சு சாப்பிட்டு பாருங்க. கஞ்சிக்கு சூப்பராக இருக்கும்.
நாங்க மீன் பொரிச்ச எண்ணெயிலேயே நண்டை வரட்டிட்டோம்.
ம்
நல்லா பொடியை போட்டு பொரிச்சு நல்லா செம்ம சாப்பாடுங்க, வேற லெவல் தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். ரொம்ப ஒரு மிக சந்தோஷமா இருக்கும். பாருங்க, எங்க கூட்டு குடும்பம் அவ்வளவும் எங்க சொந்தங்கள் தான்.
ம் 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 பானுக்கு வயிறு வச்சுட்டு பாருங்க, நான் சாப்பிட வைக்கணும்.
தம்பி எங்க வீட்டுக்காரவங்க
உண்மையிலேயே எல்லை என்னைய மட்டும் விட்டுட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க.
ம்
உண்மையிலேயே எனக்கே நாக்கில் எச்சி ஊறிட்டுங்க சாப்பிட.
எங்க வீட்டுக்காரர் பிள்ளைகள் இன்னைக்கு லீவுனால நாங்க சும்மா அப்படியே போட்டுல ஏத்திட்டு வந்தோம்.
ம் எப்படி எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
செம்மையான ஒரு சாப்பாடுங்க, சந்தோஷமா சாப்பிடுறோம்.
ம்
பிடிச்சவங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ மறக்காதீங்க, மறக்காம சொல்லிருங்க.
நம்மளுடைய கடல் பயணத்தில் சமைக்கிற வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. தொடர்ந்து வீடியோ வரும்.
அந்த திருக்கையும் வெட்டியிருந்தா பொடிச்சிருக்கலாம். அது குழம்புக்கு வச்சுக்கிறாங்கல்ல.
ஏ நல்லா எடுத்தீங்க இருக்கு.
இந்த இருக்குல்ல வெஞ்சனம் எடுத்து தின்னுங்க. இந்த சட்னி எடுத்துக்கோங்க.
நண்டு.
இந்த.